THIRUVARUL TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். மகரம் ராசி நேயர்களே, இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த 15 நாட்களும் ஒரு நல்ல விதமான லாபத்தை சம்பாதிச்சோம், துட்டு சம்பாதிச்சோம், சுகமாக வீடு போய் சேர்ந்தோம், நான் நினச்ச காரியத்தை பூரா கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணிக்கிட்டேன், ரொம்ப நாளாக ஒரு ஃபோன் வாங்கணும்னு நினச்சேன், இப்போ தான் வாங்க முடிஞ்சது, ஒரு பைக்கை மாற்றுறது, ஒரு காரை மாற்றுறது, உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு தேவைப்படுகின்ற காசு பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து நிலைகளிலுமே உங்களுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவும் முன்னேற்றமும் கண்டிப்பாக தெரிகின்ற இந்த 15 நாட்கள் அற்புதமானவை. பயன்படுத்துங்கள். ரொம்ப லௌகீகமாக லவ்வபுளாக நீங்கள் ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக சூப்பராக இருக்கக்கூடிய அனைத்து கிரக சஞ்சாரங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஐந்தாம் பாவாதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தாலும் குருவோடு சம்பந்தப்பட்ட காரணத்தால் வீட்டுக்குள்ள இளம் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள் கூட அவர்கள் மூலமாக குதூகூலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதே போல் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பசங்களை பெற்று வளர்க்கக்கூடியவங்க கூட பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இருந்திருக்கக்கூடிய விரிசல் அகன்று ஒற்றுமை வளரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுபோல் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், அதிலும் குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழில், ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு தேவைப்படுகின்ற முன்னேற்றங்கள் உண்டு. நிறைய லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அபரிமிதமாக சூப்பராக இருக்கிறத பார்ப்பீங்க. மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் வீற்றிருக்கிறார். தைரியம், வீரியம், பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு போட்டிகள் இல்லை, பொறாமைகள் இல்லை. நீங்களாகவே சோம்பி திருந்த காலமெல்லாம் முடிஞ்சு இப்பொழுது கண்டிப்பாக திட்டம் தீட்டி வெற்றி பெறுகின்ற உழைப்பாற்றலோடு கூடிய நடைமுறை பாவனைகள் உங்களிடம் இருக்கிறதை பார்க்கலாம். சில நேரங்களில் சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண் கோளாறுகள், இஎன்டி ப்ராப்ளம், டாக்டர்கிட்ட போன செக் பண்ண இப்படிங்கிறது வருவது உண்டு. சில பேர்களுக்கு சளி தொல்லைகளைப் போல இருந்து கொண்டு தொந்தரவுகள் கொடுக்கக்கூடியது ஒன்று ரெண்டு நாட்கள் வந்துட்டு போகும். இதை பற்றி நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை. இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த குரு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். ஆகையினால் நல்ல லாபங்கள் கிடைக்கும், தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த வாய் பேசி தொழில் செய்யக்கூடிய நிலைகளில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அற்புதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். குறிப்பாக சொல்ல போகணும், அட்வொகேட்டாக இருக்கிறவங்க, இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இது சம்பந்தப்பட்ட துறையாளர்கள் அத்தனை பேர்களுக்குமே அற்புதமான நல்ல முன்னேற்றங்கள் இருப்பதை பார்க்கலாம். தொழில் அடுத்த கட்டத்திற்கு உங்களை நகர்த்தி கூட்டிச் செல்லுகின்ற காட்சிகள் தெரிய வரும்.
6ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும். கொஞ்சம் இந்த சூடு சொரண ரோசம் மானோன்னு சொல்லி சண்டை போட்டுறக்கூடாது யாருக்கிட்டையும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அல்லது அப்படி நினச்சிக்கிட்டு மற்றவங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக பகைமை உருவாக்குகின்ற வாய்ப்புகள் வரும். இதை மட்டும் தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அல்லது அவர்களுக்கு முன்னாடி நீங்கள் நடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வேறு வழி இல்லை. இந்த 15 நாட்களில் இதை கட்டாயமாக நீங்கள் கடைப்பிடித்தே தீரணும். ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் 6ல் உட்கார்ந்ததுனால உறுதியாக உங்களை பொறுத்தளவு லட்சுமி கடாட்சம், பெண்களின் மூலமாக ஆண்களுக்கு பெருத்த நன்மைகள் இதெல்லாம் உங்களுக்கு தேடி வர்றதை பார்க்கலாம். சூரியனும் புதனும் இணைந்து உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல, அதுவும் உங்கள் ராசியில் பௌர்ணமி வேற நடக்க போகுது. கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு அந்த பௌர்ணமி தினங்கள் 2-3 நாட்கள் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்களும் சிறப்பான நன்மைகளும் மனப்பூர்வமான நல்ல ஒரு எண்ணங்களும் சந்தோஷமும் இருப்பது கண்கூட உங்களுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் 8ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். கொஞ்சம் உடல்நிலைகளிலே இருந்து வந்திருக்கக்கூடிய பிணிப்பீடைகள் கூட கொஞ்சம் அகலக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சட்ட நுணுக்கங்கள் சம்பந்தப்பட்ட துறைகள், காவல்துறையில் வேலை பார்க்குறவங்க, மிலிட்ரியில் வேலை பார்க்குறவங்க, மருத்துவராக வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு கூட இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே ஒரு பெருமை சார்ந்த முன்னேற்றங்களும் பண வரவுகளும் இருப்பதை கண்கூடாக காண முடியும். எப்படி பார்த்தாலும் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபத்தை மையப்படுத்திய ஒரு 15 நாட்கள் என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றி வெற்றி பெறுவீர்கள்.